ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். வணக்கம் வணக்கம் லக்ஷ்மணன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். Good morning. Kanchipuram வந்தால் கால் பண்ணுங்க. சரி சரி அண்ணா, கண்டிப்பாக பண்ணுறேன். கண்டிப்பாக பண்ணுறேன். நான் 2ஆம் தேதி வருவேன், பண்ணுறேன். 4ஆம் தேதி கல்யாணம், கல்யாணம் ரிசப்ஷன். சரி சரி அண்ணா, ஓகே. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி அண்ணா, ஊருக்கு வந்தீங்க? எந்த ஊருக்கு? எந்த ஊருக்கு வந்தீங்களான்னு கேட்குறீங்க?
சேலம் போயிட்டு நான் நேற்றே வாங்கினேம்மா. என்ன சமையல்? சமையல் என்ன எதுவும் செய்யலை. காலையில் எழுந்து பல்லு தேய்ச்சிட்டு மூஞ்சி கழுவிக்கின்னு மிஷின் மேலே உக்காந்துட்டேன். மதியம் தான் சமைக்கணும். இப்போ வந்து நைட் சாதம் இருக்குது. நைட் சாதம் சாப்பிடுவோம். தயிர் வாங்கி சாப்பிடுவேன். மதியமாக சமைச்சிக்கலாம். ஹாய். பசங்களுக்கு அவங்களுக்கு நைட் சாதம் இருக்குது. நைட் சாதம் இருக்குது, அதே சாப்பிட்டுக்குவோம். தயிர் வாங்கின்னு வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டோம்னா சரியாக போயிடுது. இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன டிஃபன்? டெல்லியிலிருந்து சூர்யா என்றும் அன்புடன். ஹாய் சூர்யா. நாங்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க. டிஃபன் எதுவும் இல்லை. நைட் சாதம் தயிர் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுதான் மதியமாக சமைச்சிக்கலாம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
எவ்வளவு தான் நான் இனிமேல் தான் செய்யணும். அப்படியா? சரிங்க சரிங்க. எனது உயிர் சொந்தம் அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு அன்பான அண்ணனின் இனிய காலை வணக்கம். காலை வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கடைக்கு வந்துட்டீங்களா? சாம்பார் வைக்கலாம்னு இருக்கேன். Okay okay sister. என்ன சாம்பார் வைக்கிறீங்க? காயெல்லாம் நிறைய போட்டு வைங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க சிஸ்டர்? கடையில் இருக்கிறேன், இருந்து பேசுகிறேன். சரி சரி அண்ணா, வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்லையா? சிஸ்டர் இல்லை. அப்போ பிரதரா? நீங்கள் சமைக்கிறீங்களா? ஏன் சமையல் செய்ய வீட்டில் யாரும் இல்லையா? நான் டிரைவர். அப்படி சரி சரி, ஓகே. ஓ, வண்டியிலே சமைச்சு சாப்பிடுவீங்களா? இந்த மாதம் வேலை பிஸி. விநாயகர் சதுர்த்தி விழா ஃபங்க்ஷன் முகூர்த்தம் துவங்கிவிட்டது. சரி சரி அண்ணா, ஓகே. நல்லா சம்பாதிங்கள், வேலை செஞ்சாதான். ஆமாம், அப்போது நாகூர் இருக்கேன். இப்போ நாகூர் இருக்கேன். அப்படியா? சரி சரிங்கண்ணா. நாகூரெல்லாம் நம்மளுக்கு எங்கனே தெரியாது. சரி ஓகே சொல்கிறீங்க, ஓகே.
உண்மைதான் தங்கச்சி, உப்புத்தான் உயர்வு தரும். ஆமாம் ஆமாண்ணா. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆரஞ்சு லோடு ஏற்ற வந்து இருக்கேன். அப்படியா? சரி சரி. ஆரஞ்சு பழம் ஓகே.